இங்கே பாரு அண்ணா, நான் அப்பாவை பார்த்துட்டு தான் இங்கேருந்து கிளம்புவோம். அது வரலையும் இங்கேருந்து நான் போகவே மாட்டேன்.
ஓ, நீ அப்படி வரியா? இரு, அப்பா கிட்டே ஃபோன் பண்ணி தரேன். அவர் என்ன சொல்றாருன்னு ஃபர்ஸ்ட் கேளு. ஹலோ அப்பா, உங்க பாசக்கார பொண்ணு உங்கள்கிட்ட பேசணுமா? உங்களை பார்க்காம இந்த இடத்த விட்டு நகர மாட்டாளா? என் மாமியார் வீட்டு முன்னாடி நின்று பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா, என்னன்னு கேளுங்கப்பா. எனக்கு தான் பொண்ணு செத்து போச்சேடா. அவள் எப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலும் அப்பவே அவ செத்து போயிட்டா. அவளுக்கு காரியம் தான் பண்ணணுமே தவிர எனக்கு இனிமேல் யாரும் பொண்ணும் கிடையாது. அவங்க என்னை பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதை தெளிவாக அவங்க கிட்ட சொல்லிடுடா. நல்லா கேட்டுதான் உனக்கு. நீ செத்து போயிட்டு தான் நாங்கள் எல்லாம் பார்க்குறோம். இனிமேல் எங்களை தேடி வராத. உனக்கு இங்கே எந்த சொத்து பத்து கிடையாது, எந்த சொந்தமும் கிடையாது. புரியுதா? இங்க இருந்து கிளம்புறியா? இப்போ கல் எடுத்து ஒன்று அடிக்கவா? என்ன மீறி அவளை தொட்டு பாருங்க பார்க்கும். டேய் மோகனே, உன்னால தாண்டா எல்லா பிரச்சனையும். உன்னை சும்மா விட மாட்டேன்டா நான்.
அண்ணா நிறுத்தினேன், என்ன வேணா நீ வெளியே போன்னு சொல்லு. அவர் மேலே கையை வைக்கிற வேலை வச்சுக்கிட்டேன்னா நடக்கிறதே வேற.
ஓஹோ, உன் புருஷனை சொன்ன உடனே உனக்கு கோவம் வருதோ? வெளியே போடி ஃபர்ஸ்ட். ஏங்க நீங்க வாங்க, நம்ம போகலாம். இங்க இருந்தா இன்னும் பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். நம்ம போகலாம் வாங்கங்க. ஏங்க நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. உங்க அப்பாவோட கோவம்லாம் கொஞ்ச நாள் தான். நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, சரியாயிடும் எல்லாம்.
நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தாங்க. ஆனால் என் குடும்பத்தில் இருக்கவங்கள பார்த்தா தான் எனக்கு கோவம் கோவமாக வருது. கொஞ்சம் கூட என்னோட ஃபீலிங்ஸ் அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நான் எதுக்காக ஓடி போனேன், உங்களை ஏன் கல்யாணம் பண்ணேன்னு சொல்ல வரேன், அதை அவங்க காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க. நான் என்ன தாங்க பண்ணுறது?
அதெல்லாம் விடுங்க. இப்போ நம்ம போகிறோம், எங்கள் வீட்டுக்கு போகிறோம். உனக்கு உங்களுக்கு ஒரு ஹாஸ்டலில் பார்க்குறோம், உங்களுக்குன்னு ஒரு வேலையை தேடுறோம். நீங்கள் வந்து லைஃப்பில் செட்டில் ஆறீங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மா தானாக தேடி வருவாங்க. நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க.
நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். ஆமாம், நீங்கள் ஏன் போகவே இல்லை என்னை விட்டுட்டு?
இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணுவான் உங்கள் அண்ணன் அப்படின்னு எனக்கு தெரியுங்க. அதனால தான் நான் இங்கேருந்து போகவே இல்லை.
நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட எங்கள் வீட்டில் இருக்கவங்க என்னை புரிஞ்சிக்கலைங்க. அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏங்க அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணாங்க. உங்களையும் கூப்பிட்டு வர சொல்கிறாங்க.
ஏன் ஏன் என்னையும் கூப்பிட்டு வர சொல்கிறாங்க?
நம்ம ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கல்யாணம் பண்ணல, அதுக்கப்புறம் நான் உங்களை எப்படி பார்த்துக்கிறேன், நல்லபடியாக பார்த்துக்கிறேனா இல்லை உங்களை கஷ்டப்படுத்தினா அப்படின்றத அவங்க பார்க்கணுமா அப்படின்னு கூப்பிட்றாங்க நம்மளை. நம்ம போகலாமா?
அவ்வளோதானே, நம்ம இப்போவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நீங்கள் என்ன நல்லா தான் பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்கிறேன். ஓகேவா?
என்ன இவன் நம்ம என்ன சொன்னாலும் நம்புறா. என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி தானே. ஆனால் உண்மைலாம் தெரிஞ்சா நம்ம கூட இருப்பாளா மாட்டாளான்னு தெரியலையே. இவளை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வர்றது?
என்னங்க தனியாக பேசிக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உங்களை எப்படி பத்திரமான இடத்துல சேர்க்கறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் திங்க் பண்ணிட்டு இருக்கேன்.
பாவங்க நம்ம நிலா என்ன நடக்குதுன்னே தெரியாமல் சோழன் கூட சுற்றிட்டு இருக்காங்க. உண்மை தெரிஞ்சால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து தெரியல. இது தெரியாமல் அவங்க அண்ணங்காரன் சோழனோட அண்ணங்காரங்களாம் வந்துட்டு ஊரில் வந்து கல்யாண ஏற்பாடு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நிலா அங்கே போய் நிற்கும் போது கல்யாணம் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ நிலா என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்க, கல்யாணத்துக்கு ஒத்துக்க போகிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் நாளைக்கு இதே மாதிரி நிறையா வீடியோ க்ரியேட் பண்ணி போடுறேன். பாய் பாய்.